அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 2025. தமிழில் நமக்கு 30 வினாக்கள், 30 மதிப்பெண்கள். நம்மளுடைய தேர்ச்சி மதிப்பெண்களை நிர்ணயிக்கக்கூடியது தமிழில் நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் தான். தமிழில் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு மதிப்பெண்கள் நிச்சயமாக வரும். நீங்கள் சமச்சீர் பள்ளி புதிய பாடப்புத்தகத்தை நன்கு பயிற்சி செய்தாலே நிச்சயமாக உங்களால் 30க்கு 30 எடுக்க முடியும். அந்த 30க்கு 30 எடுக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க, இந்த வினாத்தாள் வடிவமைப்பு நம்ம ஒவ்வொரு வினாத்தாளாக பார்க்கும்போது எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் நமக்குள்ளார வந்துட்டாலே நம்ம எளிமையான முறையில் 82 மதிப்பெண்கள் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே வாங்க முடியும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை எனப்படுவது எது? விடை யோகம். பொறுத்துக. எஸ். ராமகிருஷ்ணன் கதாவிலாசம். தாராபாரதி விடியல்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு. வே. ராமலிங்கனார் சங்கொலி. நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே தொடர்புடைய உயிரிகள். விடை நண்டு, தும்பி. இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை எம்மொழியில் அமைந்துள்ளன? விடை தமிழ். கதாமோகினி என்று சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்ட பெண்மணி. விடை வை. மு. கோதைநாயகி. இரட்டுற மொழிதலணி பொருந்தும் சொற்களை தேர்ந்தெடுக்கவும். விடை தேங்காய், நாய். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் நிறுவிய ஆண்டு எது? விடை 1921.
ஸ்மார்ட் கார்டு என்பதன் தமிழாக்கம்? விடை திறன் அட்டை. நீலகேசி எச்சமய தொடர்புடைய நூல்? விடை சமணம். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? விடை சிலப்பதிகாரம். மொழி முதல் எழுத்துகளின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்கவும். விடை அன்னம் வயல். அலையும் சுவடும் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர்? விடை சிற்பி பாலசுப்பிரமணியன். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த அறுவை மருத்துவத்திற்கான அறிவியல் செய்தியை நமக்களித்த சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல்? விடை நற்றிணை. 100 செரு ஆயினும் தமித்துப் புக்கு உள்ளே உனிலே. இவ்வரியில் இடம்பெறும் செரு என்ற சொல் எதனை குறிக்கின்றது? வயல். பவணந்தி முனிவரின் உருவச் சிற்பம் எந்த ஊரில் உள்ளது? விடை மேட்டுப்புதூர். வினா வினா பெயர் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிவது? விடை பயனிலை. வினை வினா பெயர் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிவது பயனிலை. இது எல்லாமே நமக்கு சமச்சீர் பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. எப்படி பெயரிடுவேன் என்ற இசைத்தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை இளையராஜா. காந்தியடிகள் சென்னைக்கு வந்த நாள்? விடை பிப்ரவரி 1919. பின்வருவனவற்றுள் சரியானதை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. 10 பாட்டும் 8 தொகையும் 18 கீழ்கணக்கு நூல்களுள் அடங்காது. 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேற்கணக்கு நூல்களுள் அடங்கும். ரெண்டுமே நமக்கு சரிதான். டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே ஒரு ஆன்சர் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, ஃபைனல் கீழே ரெண்டுமே கொடுத்துட்டாங்க. அடுத்த வினா, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. இவ்வரிகளை கூறியவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை வால்ட் விட்மன். மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாவண்ணன்.
வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நூல் எது? விடை தூது. கூற்று 1. மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலைதான் மணல் சிற்பம் என்பது. கூற்று 2. பானை செய்யும் சக்கரம் திருவை எனப்படும். கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறியவர் யார்? விடை அப்துல் கலாம். பொறுத்துக. இளஞ்சி சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு, அதுக்கு பேர் தான் இளஞ்சி. அடுத்து புனர்குளம், பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம்தான் புனர்குளம். குமிழி ஊற்று அப்படிங்கிறது அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு மேல் கொப்பளித்து வரும் ஊற்று. குண்டம் அப்படிங்கிறது சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. கற்றோருக்கு கல்வி நலனே யல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்று பாடலடியின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். கீழே உள்ள அடி எவ்வகையை சார்ந்தது? நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது, அது அளவடி. கவிஞர் வாணிதாசனின் ஓடை என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை தொடுவானம். பொறுத்துக. முறை கண் ஓடாது உயிர் வவ்வல் முறை, அதுக்கு பேர். அடுத்தது அறிவு பேதையார் சொல் நோன்றல். செறிவு கூறியது மறாமை. நிறை மறை பிறர் அறியாமை. அனைவருக்கும் மிக்க நன்றி.